எல்லாவற்றையும் மாற்றி ஒரு தூய தேசம் படைக்கணும். அனைவருக்கும் கல்வி, கல்விக்கேற்ற வேலை, வேலைக்கேற்ற சம்பளம், அந்த சம்பளத்தை கொண்டு வாழ்கிற பெருமை மிக்க வாழ்வு. அஞ்சுக்கும் பத்துக்கும் அரிசிக்கும் பருப்புக்கும் வேட்டிக்கும் சேலைக்கு கையேந்தி நிற்கிற எளிநிலையில் இல்லாத ஒரு மீட்சி. சீமான் கையேந்தினா பிச்சை, நாம எல்லாரும் சேர்ந்து கையேந்தினா இலவசம். இது எப்படி இருக்கிறது? அது ஒரு தன்மான இழப்பு. ஒரு மிக்சி வாங்க முடியாது, ஒரு கிரைண்டர், ஒரு மின்விசிறி வாங்க முடியாதுன்னா ஏன் வாழணும்? செத்து போண்டிதானே. அப்படி என்ன உனக்கு தோசை முக்கியம் கேக்குது? என்ன கேக்குது? இந்த ஜெயலலிதா வந்து மிக்சியும் கிரைண்டரும் கொடுக்காம நீ களிமண்ணியா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா இட்லி தோசை திங்கல என்னங்கடா? எங்க அப்பத்தா வாக்கப்பட்டு வரும்போது கொண்டா தோசைக்கல்ல எங்க அம்மா சுட்டு என் தங்கச்சி கொடுத்து விடுது இரும்புல. அந்த காலத்துல இருந்து கத்தரிக்காயை ரெண்டா வெட்டும், உருளைக்கிழங்கு ரெண்டா வெட்டி எண்ணெயை தொட்டு இப்படி கிறுக்குன்னு தேய்ச்சி தோசை ஊற்றி சாப்பிட்டு போனான். நல்லா தான் இருக்கும் ஜாகல. நான் ஸ்டிக்குங்கிறான், குக்கருங்கிறான், மக்கருங்கிறான், என்னங்கடா? அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சோன்னா இந்த ஸ்டிக்கர்ல சாப்பிடாதீர்கள் புற்று வரும். அதுதான்டா அண்ணன் இருந்து சொல்லிட்டு இருக்கோம், அண்ணன் இருந்து சொல்லிட்டு இருக்கோம். ஒண்ணு ஒண்ணா திடீர்னு டிவி திறக்க முடியல. திறந்தான்னா என்ன ஈர்களில் ரத்தமா? ஆமாம் ஆமாம். ஒருத்தன் உங்க பேஸ்டில் உப்பு இருக்கா? உப்பு இருக்காவா? அட பாடி, உங்க பேஸ்டில் நீம் இருக்கா? வேப்பல இருக்காமா? வேப்பல இருக்கா? உப்பு இருக்கா? கறி இருக்கா? அதை வச்சு தானடா ரொம்ப நாளா பல் விளக்கிட்டு இருந்தான். அதை பறிச்சுக்கிட்டு தானடா இதை கொண்டாந்து கொடுத்தீங்க. இப்ப ஈர்களில் ரத்தமா? இப்ப கறி வச்சு விளக்கு, வேப்பங்குச்சி வச்சு விளக்கு, உப்பு வச்சு விளக்குன்னு இருக்கான். முட்டா பையன் பாதி பேருக்கு பல்லு கொட்டி கிழவன் ஆயிட்டான். சாம்பு வந்துச்சு, மொட்டையாயிடுச்சு. அன்னைக்கு அரை போட்டு துரிச்சு எங்க தாத்தா தொண்ணூறு வயசுல கொண்டை போட்டு திரிஞ்சாரு, காதுல கடுக்கனை போட்டு. அஞ்சு வயசுல கண்ணாடி போடுது பிள்ளை. அன்னைக்கு தொண்ணூறு வயசுல அங்கே போறவன் யாரா முனியனா அப்படின்னு இருந்தான் தாத்தா. எல்லாம் முடிஞ்சு போச்சு. எல்லாவற்றையும் மாற்றணும். அரசியல்னா அதுதான் அரசியல்.